கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அக்டோபர் 29இல் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் குழுவாக இணைந்து ஆயத்த ஆடையக உற்பத்தி அலகு தொடங்கலாம் எனவும், இதற்காக அலகு ஒன்றுக்கு ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான உபகரணங்கள் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய சமூகங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்குடன் 10 பேர் குழுவாக இணைந்து தையல் தொழில் தொடங்குவதற்கான ஆதரவாக அரசு அறிவித்த ஒரு முயற்சியாகும். குழுவின் உறுப்பினர்களுக்கான இடைநிலை செலவுகள் மற்றும் பணி மூலதனம் வழங்கப்படும். குழுவில் உள்ள ஒவ்வொருவரும் குறைந்தபட்சம் 20 வயது நிரம்பியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மூலம் பயிற்சி பெற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். விதவை, ஆதரவற்ற பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் அமைத்துள்ள குழுவுக்கும் முன்னுரிமை வழங்கப்படும். ஒவ்வொரு குழுவும் 10 பேரை கொண்டதாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் தையல் தொழில் அனுபவம் இருக்க வேண்டும். குழுவில் உள்ள உறுப்பினர்கள் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அல்லது சீர் மரபினர் இனத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். மேலும் குழுவின் ஆண்டு வருமானம் 1 லட்சத்திற்கும் குறைவாக இருக்க வேண்டும். ஆர்வமுள்ளவர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக இரண்டாம் தளத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலகத்தில் விண்ணப்ப படிவத்தை பெற்று தேவையான ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டிய ஆவணங்கள்: ஜாதிச் சான்றிதழ், வருமானச் சான்றிதழ், தையல் பயிற்சி சான்றிதழ், ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், குழு பதிவு சான்று, குழு பெயரில் உள்ள வங்கிக் கணக்கு விவரங்கள். தகுதியுடையவர்கள் குழுவாக இணைந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது.